ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்க, இந்த பசங்க அந்த படத்தை பார்த்துட்டு ஒரு படம் ஒன்று வந்துச்சு சென்டர், அந்த படம் பேர் கூட நான் மறந்துட்டேன் நான். அது எங்கள் வீட்டுக்காரர் வச்சாங்க. அதை பார்த்துட்டு இன்னைக்கு நான் தூங்கின்னு இருக்கும்போது இந்த என் சின்ன பொண்ணை வச்சு இவ்வளோ பயம்படுத்தி வச்சுக்கிறேன் என் பெரிய பொண்ணு.
மா, அது நிஜமா
இங்கே பாருங்க, ஒரே நிமிஷம், அது என்ன கேமுன்னு மட்டும் பாருங்க. இவளுக்கு மூளை எப்படி வேலை செஞ்சிருக்குது, என்னென்ன பண்ணிருக்குது. அதுவும் ரத்தத்தெல்லாம் குத்தி இதில் வேற குத்துருக்கா. இந்த காயின் எப்படி ஓட்டை போட்ட காயின் எங்கடி கட்சி
மண்ணுல கச்சிச்சு.
மண்ணில் கச்சிச்சிங்களா அந்த ஓட்டை போட்ட காயினுங்க பாருங்க.
அம்மா, அதான் இருக்கிறதுலே பழைய காயின்மா.
பார்த்துக்குங்க ஒரே நிமிஷம். இப்போ என்ன பண்ணுவா பண்ணான்னு சொல்லிட்டு நான் மறுபடியும் பண்ணி காமிக்க சொல்ல பண்ணுறேன். கையில் கையில் ரத்தம் எப்படி குத்தி வர வச்சா பண்ணு.
இது அம்மா வரைக்கும்.
இப்போ நீ பண்ணுற உன்ன மாதிரி எத்தனை பசங்க மென்டலாக சுற்றுதுன்னு இப்போ நான் காமிக்கணும். பண்ணு.
ஐயோ
உனக்கு எவ்வளோ கொழுப்பு இருந்தா இல்லைங்க ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி ஒரு அடி கூட அடிக்காமல் நம்ம வளர்த்துன்னு கூடாதுங்களே. இதுக்கு கொழுப்பு படத்தை பார்த்துட்டு ஊக்கெத்து கையை குத்தி ரத்தத்தை வர வச்சு இந்த காயினில் விட்டுருக்கா. அதுவும் இந்த பொண்ணு பயந்து போய்க்குது, ஊட்டாண்டு வேற பேய், இங்கேயே வீட்லேயே பேய்க்குதுன்னு வேற சொல்லி வச்சுக்கிறா. இந்த பாருங்க எப்படி இங்கே குத்திங்கிறத கொஞ்சம் பாருங்க.
இருமா,
அவ்வளோ பயங்குது உனக்கு, எங்கேருந்து அவ்வளோ தைரியம் வரும் உனக்கு? குத்து ரத்தம் வரவை இல்லை, நம்ம டயர்டாகுதுன்னு சொல்லிட்டு இன்னைக்கு ஒரு நாள் கண்ணை மூடி தூங்குதுங்க, என்ன பண்ணுதுன்னு தெரியல.
வரமாட்டேங்குதுமா.
இது எப்படி ரெடி பண்ணி வச்சுக்கிறா பாருங்க. இங்க பாருங்க, சிம்பிள் பாருங்க.
ஆவிகள் சரணாலயம்.
ஓஜா போர்டு இது பேர்.
இது இது
இது பேர் வந்து ஓஜா board.
காமி, ரத்தத்து காமியா. கை இரு இரு இரு. இங்க பாருங்க, செல்லிங்க பாருங்க. இது என்னது ஏபிசி ஃபுல்லாவாவா? இது ஃபுல்லா நம்பர் பாருங்க. அதுக்கப்புறம் இது okay Noah?
Good Bye.
Good bye.
Good bye. இது நோ, இது ஓகேவா?
Yes yes.
S.
எஸ்மா.
இது மேலே பேய்.
Ouija board.
Ouija board
அதுக்கப்புறம் இது ஹார்ட் என்ன இது?
அதுல அப்படிதான் வரும். அதுதான் காயின். அது இல்லாதனால நான் இதை வச்சுக்கினேன்.
ஓ,
சரி, ஆரம்பிக்கலாம்.
இங்க பாருங்க, அந்த மூளை படிப்புல யூஸ் பண்ணலாம் இல்ல? ஃபர்ஸ்ட் மார்க்காவது வரும். இதில் அதில் வந்து புக்கு கொடுப்பாங்க. இவங்க வந்து இவளே இவ நோட்டில் வரைஞ்சி வச்சுருக்கிறா. அதுவும் அந்த படத்தில் வர மாதிரியே வரைஞ்சிக்கிறாளாமா. அது உண்மையாக பொய்யான்னு தெரியல, நான் அந்த அளவுக்கு கவனிக்கல அந்த படத்தை.
ஏய் ஏய், நான் கைத்திட்டேன்.
இது பேய் படம் பைத்தியம். இங்கே பாருங்க, விளையாடுறத பாருங்க. பண்ணுடி எப்படி பேசு, என்ன பேசுமா?
பல்லவி பல்லவி, இப்போ நாங்க ஆரம்பிக்க போறோம், நீ வர்றியா?
ஒரே நிமிஷங்க. பல்லவி பேர் யார் சொன்னது?
அதுதாம்மா சொல்லுச்சு.
எப்போ?
நான் ஏழ்ப பேர்ட்ஸ்ல ஃபர்ஸ்ட் அப்படி செகண்ட்ல வரும்.
ஆஹா, பல்லவி இதுக்கு முன்னாடி எம்மனா பேர் கேட்டு கேள்விப்பட்டுக்கிறியா? பொம்மை படத்தில் எதுவும் வரலையா? வந்து தெரியும் பல்லவின்னு.
தெரியலமா.
ஓ சரி, ஏதோ ஒன்று அச்சு விட்டு தெரியாம அச்சு விட்டுருக்க மாட்டா அடி. சரி இப்போ கேளு, கேள்வி கேளு.
பல்லவி பல்லவி, நான் வா, நம்ம விளையாடலாம். நீ விளையாடுறதுக்கு உனக்கு தோணுதா இல்லையா? எஸ் ஆர்னு.
இப்போ நான் அப்படியே மேக்னெட் சீக்குதா?
பாருங்க, இதுவும் பாருங்க. இன்னும் கொஞ்ச நேரத்து அந்த அந்த காயில நான் கை வைக்கிறேன், அப்ப எப்படி நவுறுதுன்னு பாருங்க. பண்ணிடிய எதை எதை விளையாடணும்னு தெரியாம.
அம்மா அம்மா இஸ்துன்னு போதுமா?
அக்கா
போல
நல்லாவே தெரியுது.
யார் ஈத்துன்னு பார்த்தா?
நீ டைட்டா பிடிக்கிற.
ஏய், அவ ஈத்து, நீ ஈத்துன்னு போல, யார் ஈத்துன்னு பார்த்தா?
அவதான் நான் பார்த்தேன். நான் நிஜமா.
நல்ல வேலை பல்லவி ஈத்துன்னு போறான்னு சொல்லாம். அப்படியே பேயே பண்ணு. இப்ப என்ன சொல்ற? சரியா, இங்க என் பக்கத்துல இருக்கிறது எனக்கு இல்ல
நீங்க என் பக்கத்துல இருக்கியா?
ரத்தத்தை கையில் குத்தி ரத்தம் வர வச்சு அந்த 1 ரூபாய் காயினில் விட்டு ஆவி வந்துச்சாடா.
இருக்கினா எஸ் தொடு, இல்லைன்னா நோ தொடு.
சொல்லு.
இருக்காமா?
இருக்காமா? என் சைடுல உட்காங்குது, அண்ணான் சைடுல உட்காங்குது. எனக்கு லெஃப்டா ரைட்டான்னு கேளு.
அது லெஃப்டா இல்ல ரைட்டா?
லெஃப்ட்னா எஸ் சொல்ல சொல்லு, ரைட்னாக்கா நோ சொல்ல சொல்லு.
லெஃப்ட்னா ரைட், இல்லைன்னா லெஃப்ட்னா ரைட்,
ஏய், பார்க்குறவங்களாம் முட்டாள்னு நினச்சினுக்கிறியா நீ?
இரு இல்ல, இரு இரு.
லெஃப்ட்னா எஸ் சொல்லுங்க.
அவ என்ன கதை திரைக்கதையெல்லாம் எப்படி ரெடி பண்றா சொல்லு. என்னவா
அதுல யாரும் ஓட்ட போட்டு வச்சு இது.
ரைட் ரைட்.
லெஃப்டா இப்போ ரைட்ல இருக்குதாம்மா?
ரைட் ரைட்டு.
ஏதோ தடவு பாரு, எனக்கு தானே.
மா, அது எப்படிமா தெரியும்? இப்படி போயிடுமா? பேய் எப்படிமா தெரியும்?
என்னென்ன கம்பிக, ஏய் இல்ல இல்ல, என்னென்ன கம்பி கட்டுற கதையெல்லாம் விட்றா பத்தி
ஏய், ரைட்டில் உங்கள் அண்ணன் நின்னுக்கிறான், அதனால லெஃப்ட்டுன்ட்டியா?
அம்மா எனக்கு ஒரு டவுட்மா, பல்லவி அவங்க அப்பா பேர் வந்து கண்ணனா, எப்படி கேல தான் ஸ்டார்ட் பண்ணும்?
ஆயிவோம்.
கேதான்
பல்லவி கேப்பா பல்லவியா? பல்லவி தானே?
இந்த பொண்ணை அவ்வளோ பயம்படுத்தி வச்சுக்கிறாங்க. இது பயப்படுத்து, இது வீட்டாண்டே பேய்க்குதாம்மா பல்லவிக்கிறாமான்ட்டுன்னு. இந்த குட்டி சாத்தான் இது பேய்னா பயப்படவே பயப்படாது. இது கடைசியில் இது என்னன்னா வண்டி வண்டி வண்டியா பொய் சொல்லி மத்தியானம் இந்த பொண்ணை அவ்வளோ பயம்படுத்தி வச்சுக்கிறான். இப்போ நான் கை வைக்கிட்டா காயின்ல? ஆ
அழுக்க கூடாது, பொறுமையா தான் இருக்கணும்.
சரி.
ஓ, அழுத்துனா?
நான் இதுவா அவ இழுப்பா இல்லை, நான் அழுத்துனா அப்படியே அவ இழுக்க முடியல, அதனால.
இல்ல சித்தி, அப்படிதான் வைப்பாங்க. அம்மா, அது அப்படிதான் வைப்பாங்க.
ஆ சரி. ஆ சரி. ஆ பல்லவி எந்த ஊருன்னு கேளு.
பல்லவி, நீ எந்த ஊரு?
இப்போ நான் எஸ் சொல்லணுமா? அடோ எப்பா.
என்னம்மா அது சொல்லிங்க?
பி பி
We
மூணு பக்கம் நிற்கிது, அது என்ன சொல்லிங்க?
பி ஆசகா.
ஏய்
V
ஆ
ஏ பில தொட்டுச்சு.
இந்த
எவ்வளோ தெரியல, தூத்துறமோ ஒரு காயின் கேப் விட்டு.
இருடா இருடா, இப்பே இன்னும் கீதுடா, கம்முன்னு இருடா ஒரு நிமிஷம்.
அம்மா அக்கா தானே சீட்டு. எங்க பி இருக்கும் பேர்
ஏய் ஏ சரி, நீ சொல்லுமா, கேளுமா கேளுமா, என்ன சொல்லிக்குது?
P V மா V E
ஆ இருடி ஒரு நிமிஷம் இருடி.
வி ஆ
எடுப்பா பாரு இப்போ ஒரு கதையே.
L
ஆ ம் ம்
L E
ம்
R R S R
ஏய் ஓ
என்ன ஊர் பேரு?
இருடா இருடா.
ஏ வேலூராண்டா.
டேய் படிக்காத பேயா?
VALL ஓ ஆறு.
ஒரே ஒரு ஆஸ்னி அடிக்காது பேய்
ஏய்
ரெண்டு எல்லு வந்துச்சு, இப்படி வந்து இப்படி வந்துச்சு.
தான். ஜாலியா இருக்குது.
ஏய், ரெண்டு எல்லாம் அங்கேயே பூச்சா இருடா.
ஃபர்ஸ்ட் பி வந்துச்சு, அப்புறம் அப்படியே வே மாட்டிச்சு.
ஸ்பெல்லிங் யோசிக்கிறா இப்போ.
ஏனா
அம்மா இல்லம்மா,
ஆ சரி.
அம்மா
அப்புறம் வேற என்ன கேளுங்க.
ஆ என் மேல கொஞ்ச நேரம் வந்து போன்னு சொல்லு அந்த பேய.
அம்மா,
சொல்லுடி.
என் மேல நீ வந்துட்டு போவியா?
மோளம்
வருவீனா எஸ் தொடு, இல்ல நோ தொடு.
இப்போ இன்னும் தொடுமா? எஸ் தொடுமா?
இப்ப அது போடும் பாரா.
நீ தான் நகர்த்துன.
ஏய் நான் இப்படியேதான்.
அப்ப இவ்வளவு நேரம் நீ தானே ஊத்துன, நான் தான் பாத்துருந்தேனா?
இல்ல நல்லா பாத்துங்க, என் கையை நான் அப்படியே தான் வச்சுருக்கிறேன், நான் நகர்த்தவே இல்லை.
நான் நகர்த்தேன்.
அதுதான் சொல்லிக்குது. இப்போ வரப்போகுது இப்போ மேல.
இல்ல வேணாம் பல்லவி, நீ என் மேல வர வேண்டாம்.
ஏய் வரும் பாரு இப்போ. எஸ்ன்னு சொல்றது இங்கேதான் இருக்குமா? நான் வருவோன்றது வருவந்த
நீ என் மேல வராத.
வரணும் வரணும்.
வருவோமா? இந்த காமி மூஞ்சி காமி வருதான்னு பார்க்கலாம்.
அம்மா
பல்லவிக்கு என்னென்ன பிடிக்குன்னு சொல்லி கேளு அப்படியே.
அது ஒவ்வொன்றா தான் கேட்க முடியும். எப்படி எல்லாமே ஒரே நேரத்துல கேட்க முடியும்?
அம்மா பல்லவி யாரு கொண்டு கேளா சொல்லிட்டு பாரா. பல்லவி உங்களை யாரு?
பல்லவிக்கு ஆஸ்னி பிடிச்சிருக்குதா இல்லையான்னு சொல்லு சொல்லு.
உனக்கு பிடிச்சிருக்குன்னா எஸ் தொடு, இல்லைன்னா நோ தொடு.
பிடிச்சிருந்தா வா, என் மேலே வரணும்னு சொல்லு.
ஏம்மா நகர்த்துற? இப்படி வைமா, இப்படி வை, நீ இப்படி வைக்கிற.
ஏய் கை விடு, என் கை நீ ஏன் இழுக்கிற? சரி சரி, ஆ ஓகேவா? இப்போ சொல்லட்டுமா? கேளு, இப்போ கேளு.
பல்லவி என்ன உனக்கு பிடிச்சிருக்கா இல்லையா? பிடிச்சிருக்குன்னா எஸ் தொடு, இல்லைன்னா நோ தொடு.
பல்லு மொத்த கொட்டை போது பாரு கீழே. பல்லு மொத்த கொட்டை போது பாரு, பார்த்து நேரு.
ஏன்?
என்ன சொல்லிக்குதா? நோ சொல்லிச்சா? உன்னை பிடிக்கலையாமா?
அம்மா பல்லவி யாரு கொண்டு கேளாம். பல்லவி பல்லவி உங்களை யாரு கொல்லது?
ஆ இப்போ சொல்ல சொல்லு. ஆஸ்னி கொண்டான்னு சொல்ல சொல்லு. ஆஸ்னி ஏ இருடி இருடி, எங்கடி?
ஏன்? அம்மா, என்ன பண்றியப்பா?
ஐயோ ஆஸ்மி
ஏ இருடி, நான் பயந்துட்டேன்.
F R I E
ஏய்
யாரு மேலே போடுவேன்? யாரு மேலே?
F R I.
ஏய் இருடி, நான் சொல்ற வைக்கிறேன்.
அம்மா, தொட்டுச்சுமா.
ஏய் கை விடு, இதப்ப எச்.
அம்மா, நீ தான் பண்ற.
ஏய் இருடி ஒரு நிமிஷம்.
அம்மா, நீ தான் லவ் பண்ற.
அது நோ சொல்ல வருது. ஏய் சொல்ல வருதுடி. எச்.
ஏ
அம்மா
ஏய் இரு, கையெடு. அது இப்போ நோட் பண்றா விஸ்வா.
ஆஸ்னி பேய் தானே காயின் வைக்காம நவருமே. கையெடு,
ஆஹா, கை வைப்பாங்க.
ஏ
கை வைக்காம நவருமே.
ஏய் ஏய் எச் ஏ.
ஆஹா, கை
ஆ ஆ இரு இரு, நல்லா நோட் பண்ணிக்கோ.
S H S H.
எஸ் எச்.
தப்பு என் ஃபீலிங்.
அவளே சொல்லிக்கிறா அவ ஸ்பெல்லிங்.
ஏய் அப்படிதான் வரும்.
பேய்கிட்ட சொல்லு.
SASINI
SINI போடுங்க.
நீ பேய் எப்ப ஸ்டாப் இல்லாம வந்துச்சு.
SINI.
S இரு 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 இரு.
அம்மா இருமா, அக்கா என்ன பேர் சொல்லுது பார்க்கலாம்.
எஸ் ஐ எனக்கு கை எடுக்க.
நகர்த்துனாங்க. இப்ப நீ ஒரிஜினல் பேரை சொல்லு.
ஏ என் கை தூக்குறாடி.
அம்மா, நான் எங்கம்மா தூக்குறேன்?
இப்படிதாம்மா இப்படிதாம்மா வைக்கணும்.
ஆ இங்க பாரு சொல்லிச்சா?
அம்மா!
எச். ஏய் நான் சொல்ல சீரியஸாக நான் வச்சுருந்தாங்கிறேன். ஆ நான் பாரு எதுவுமே பண்ணல.
ஏச்சி.
இப்போ உன் பேர் தான் சொல்லுது, நான் ஒன்றுமே பண்ணல, நீ தான் கொலை பண்ணியான்.
ஐயோ, நான் பண்ணேன்.
ஆ
ஏய், அடுத்து பதவி படிக்க சொல்லி விடு, அப்புறம் விளையாடுவாங்க.
ஆ பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி உங்கள் வீட்லேயும் மென்டலுங்க சுற்றுதான்னு பாருங்க.
வா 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 வா.
படிங்கன்னு சொன்னால் இதை
A B C D E F G.
காது மலை விட்டா என்ன வளர்ந்த கடா, இந்த கடாவை போய் பயம்படுத்துது, இதுவும் பயந்து நோக்காது. எனக்கு இப்போதான் தெரியும் இந்த விஷயமே. பார்த்தா அந்த நோட்டுங்களை எப்படி இதுங்க என்ன அழகாக ரெடி பண்ணி வச்சுக்கிறா பார்த்தீங்களா?
ஐயோ, பேய் வரப்போகுது.
பேய் வரப்போகுதுதான்.
பேய் இப்போ வரப்போதான், நான் நோட்டு தூக்கிட்டுனா பார்த்தீங்களா?
நம்பவே மாட்டேங்குது அம்மா.
ஆனா நீ உன்ன கம்பி கட்டுற காட்டி விட மாட்டேற பாத்தியா?
அம்மா நம்பவே மாட்டேங்குது.
பார்த்தீங்களா? பேய் இப்போ வரப்போதான், நான் நம்ப மாட்டேங்கிறேன். சரிங்களா? உங்கள் வீட்லேயும் மென்டலுங்க சுற்றுதான்னு பாருங்க. படத்தில் வர ஜெராக்ஸ் அப்படியே அடிச்சு வச்சுக்குது. லீவுக்கு நான் எப்படி 1.5 மாதம் சமாளிக்க போகிறேன்னு எனக்கு தெரியல.
நீ ஒன்றரை மாசம் லீவ் இருக்குதா?
அவன் மட்டும் பாதிக்கப்பட்டா பரவாயில்ல, இந்த பைத்தியத்தையும் சேர்த்து கெடுக்க வைக்கிறான்.
ஆஹா, எனக்கு 45 நாள் ஆசை வாங்க முடியல.
ஏண்டி என்ன நோட்டு இன்னொரு நாளைக்கு பேய் விளையாட்டு விளையாடி பாரு.
நோட்டே வாங்கி கொடுக்காதன்ற நான்.
முடிஞ்சிட்டு இருமா, முடிஞ்சிட்டு.
என்னது இன்னும் முடியலையா?
ஏய்.
அது குட் பை சொல்லாம நீ முடிச்சிட்ட.
குட் பை வேறு சொல்ல.
பாத்துங்க,
பல்லவி குட் பை.
அடோ அப்பா. சரி பாய் சொல்லு.
பாய் சொல்லு.
பாய்
என்ன மாதிரியே பைத்தியமா சுத்துங்க.
மா.
ஆ
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.
போமா.
ஓ, இது வேற லைக் வேற வேணுமா? நீ ஏமாந்ததுக்கு? நீயே ஏமாந்து போன இதெல்லாம் லைக் ஷேர் வேறையா உனக்கு, மத்தவங்க ஏமாறதுக்கு?
மா, நிஜமா.
அது சரி, கம்பி கட்டுற கதையெல்லாம் விட்றா பாத்துக்கோங்க.
மா, நான் பண்ணேன்.